ட்ரம்பின் இந்த தீர்மானத்தால் அமெரிக்காவில் வசிக்கும் இந்திய கர்ப்பிணி பெண்கள் பிப்ரவரி 20க்கு முன் சி-செக் டெலிவரி செய்ய துரிதப்படுகின்றனர். உண்மையில் அமெரிக்காவில் வேலைக்கு சென்ற இந்தியர்கள் இடைக்கால H-1B visa பெறுகின்றனர். இது அவர்களது வேலை காலத்திற்கு மட்டுமே மானியமாக இருக்கும். ஆனாலும் அமெரிக்காவில் பிறந்த குழந்தைகளை அமெரிக்க குடிமகளாக கருதும் ஒரு விதி உள்ளது. குழந்தை 21 வயதுக்கு பிறகு அவர்களின் பெற்றோர்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படுகிறது. நிறைய இந்தியர்கள் H-1B visa மூலம் அமெரிக்காவில் சென்று குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் 21 வருடத்திற்கு பிறகு அமெரிக்க குடிமகனாக செட்டிலாகிறார்கள். இப்போதைய காலத்தில் ட்ரம்ப் இந்த சட்டத்தை ரத்து செய்கிறார். அதனால் பிப்ரவரி 20க்கு பிறகு பிறந்த இந்திய குழந்தைகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் குடியுரிமை பெறமாட்டார்கள். இருப்பதால் அவர்கள் சிசெக் டெலிவரி செய்து முடிக்கின்றனர். இந்த வீடியோவை பகிருங்கள் மற்றும் அடுத்த வார நிகழ்ச்சிகளை பார்க்க சப்ஸ்கிரைப் பின் தொடருங்கள்.